அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் தனுலாஸ்ரீ. நான் மூன்றாவது வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் கூற வந்துள்ளேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்போம் உரிய பிறர்க்கு. காலத்தினான் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தில் மாணப் பெரிது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்டவடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. புறந்தூய்மை நீரால் அமையும். அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். நன்றி.